ஒன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைத்து கொள்ளுங்கள், இந்த உலகத்துல நீங்க யாருடைய கைக்கு தப்பணும் அப்படின்னு சொன்னா, இன்னொருத்தருடைய ஆதாயத்திற்காக சில மனிதர்கள் உங்களை பயன்படுத்த நினைக்கும் போது நீங்க என்னவா இருக்கணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சில மனிதர்கள் உங்களை அப்படித்தான் சுற்றி திரிகிறார்கள். அவங்க அதுக்காக அவங்க என்ன வேணும்னாலும் உங்களை பண்ணுவாங்க. அதுக்காக உங்களை பெருமையா பேசுவாங்க, அதுக்காக உங்களை ஐஸ் வைப்பாங்க, அதுக்காக நீங்க அப்படி இப்படின்னு உங்களை புகழ்வாங்க. எதுக்காக தெரியுமா? அந்த காரியம் நடக்கிற வரையும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும், அந்த காரியம் அவங்களுக்கு நிறைவேறுகிற வரைக்கும் உங்களை கூட வச்சுக்குவாங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் நடந்துக்குவாங்க. ஆனா அந்த காரியம் முடிஞ்சதற்கு பிறகு உங்களை ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி ஒதுக்கி வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. ஆனா எனக்கு ஒரு துக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷன் இப்படி ஏமாத்திட்டார்ல, ஒரு மனுஷன் தன் ஆதாயத்திற்காக என்னை இப்படி பயன்படுத்தி என்னுடைய வருஷத்தை என்னுடைய நாட்களை இவன் வீணடிச்சிட்டானே, இனி நம்ம இன்னொரு மனுஷனிடத்துல போய் சிக்கிற கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்குள்ள ஏன் வரல அப்படின்றதான் எனக்கு வருத்தமா இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்குது, ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே ஒரு மனுஷன் உங்களுடைய அவனுடைய ஆதாயத்திற்காக உங்க நாட்களை வேஸ்ட் பண்ணியாச்சே பிரதர், சிஸ்டர், உங்களுடைய வருஷங்களை வேஸ்ட் பண்ணியாச்சே. அவனுடைய ஆதாயத்திற்காக நீ எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்க இழந்தீங்க. அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க, அவங்க இன்னைக்கு போஷிக்கப்பட்டாங்க, அவங்க இன்னைக்கு வீடு கட்டிட்டாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு வேலை வந்துருச்சு, அவங்களுக்கு எல்லாமே நடந்துருச்சு. ஆனா ஒன்னும் இல்லாம வெறுமையாய் துரத்தப்பட்டவர்கள் நீங்கள் தானே. ஆனா இனியும் திரும்பவும் அவர்களையோ இல்லை இன்னொரு மனிதர்களையோ நீங்கள் அப்படி சார்ந்து கொண்டால் உங்களுடைய ஞானம் எவ்வளவு குறைவா இருக்குன்னு நீங்க செக் பண்ணுங்க. அப்போ ஆண்டவரிடத்துல இன்னைக்கு நம்ம என்ன ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே ஆதாயத்திற்காக என்னை பயன்படுத்தணும்னு நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு என்னை தப்புவீங்க ஆண்டவரேன்னு நீங்க ஜெபம் பண்ணணும். நம்மளை மட்டும் இல்லை, நம்முடைய பிள்ளைகளுக்காக ரொம்ப ஸ்பெஷலா ஜெபம் பண்ணணும். நம்முடைய பிள்ளைகளை பிள்ளைகளை ஆதாயத்திற்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். நான் உங்களுக்கு சொல்றேன், நடந்த சம்பவம் உங்களுக்கு நீங்க தெரியணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். அதான் ஒரு ஒரு நல்ல பணக்கார வீடு, ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரு நல்ல வசதி உள்ள ஒரு மனுஷன். அப்போ அவருடைய வேலை ஸ்தலத்துல இருக்கிற ஒரு ஏழையான ஒரு பையன், படிக்காத பையன், அவன் வந்து நிறைய பாடத்துக்கு ஃபெயிலான பையன்.
உடனே இந்த வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு அந்த பையன் மேல இரக்கம் வருது. சே, இப்படி ஒரு நல்ல பையன் இப்படி படிக்காம இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை தன்னுடைய வீட்டிற்கு வர சொல்லி தன்னுடைய பிள்ளைய போல பார்த்து தன்னுடைய பிள்ளைய போல அவனுக்கு சாப்பாடை கொடுத்து அவனை வீட்டிலேயே உட்கார வச்சு அவனை படிக்க வச்சு எல்லா பாடத்திலையும் அவனை பாஸ் பண்ண வச்சு இனி நல்ல ஒரு வேலைக்கு போப்பா அப்படின்னு அனுப்பி விட்டா அந்த பையன் என்ன பண்றான் தெரியுமா? வீட்டுல குடியிருந்த நாட்களில தங்கச்சியா பழக வேண்டிய பொண்ணை மனசை கெடுத்து அவளை தன்னை நேசிக்க வைத்து கொஞ்ச நாள் தான், அதற்கு பிறகு கொஞ்சம் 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 ஒரு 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 ஆண்டு தாண்டின உடனேயே அந்த பொண்ணுனுடைய இருதயத்தை மாற்றி இப்ப தன்னுடைய வீட்டிற்கு கூட்டிட்டு வர்றான். அவங்க அப்பாவுக்கு தெரியாம அம்மாவுக்கு தெரியாம வீட்டை விட்டு கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் அவனுடைய வீட்டிற்கும் அந்த வீட்டிற்கும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி யாருக்குமே தெரியாம ரெண்டு நாள் தலைமறைவா இருந்துட்டாங்க ரெண்டு பேருமே. அந்த அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி, ஆனா அந்த பையனுடைய அம்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கவலையும் இல்லை அவங்களுக்கு, ஒரு கவலையும் இல்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அது பிளான், ஏற்கனவே குடும்பமா என்ன போட்டுட்டாங்க, பிளான் பண்ணிட்டாங்க, திட்டம் போட்டாங்க. என்ன திட்டம் போட்டாங்க அப்படின்னு சொன்னா, என்னதான் இருந்தாலும் எத்தனை நாள் தான் அவங்க அப்பா கோவிச்சுட்டு உட்காந்துருப்பாரு, எத்தனை நாள் தான் அவங்க அப்பா வந்து அப்படி இருப்பாரு, கண்டிப்பா மாறுவாங்க. இந்த பிள்ளைக்குள்ள பணத்துல பாதிய கொடுத்தா கூட என் பையன் பாருங்க நல்லா அத மண்ணுக்காக மாணிக்கத்தை இழக்கிறதுன்றது இதுதாங்க. எங்கேயோ இருக்க வேண்டிய பொண்ணு ஒரு நல்ல சேர்ல உட்கார்ந்து அந்த பொண்ணு சம்பாரிச்சு அந்த குடும்பத்தை நடத்தி ஒரு வசதியான குடும்பத்துல இருக்க வேண்டிய ஒரு பொண்ணு இந்த பையனை நம்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கறி சட்டி இருக்கு பாருங்களேன், அவங்க வீட்டுல கேஸ் அடுப்பு கூட இல்லை, அந்த விறகு அடுப்பு தான் இருக்குது. இந்த விறகு அடுப்புல நம்ம வந்து மேலே வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்கன்னா அடியில கறி பிடிக்கும் பாருங்களேன். அந்த சட்டியை உட்காந்து கழுவிட்டு இருங்க, சாம்பல் போட்டு கழுவிட்டு இருக்கா. எங்க உட்கார வேண்டிய பொண்ணு அப்படியே அதெல்லாம் நம்ம பார்த்தாலே நமக்கு கண்ணீர் வருது. அவங்க அம்மா அப்பா பார்த்தா எவ்வளவு கண்ணீர் வரும். ஏமா நீ எங்க உட்கார வேண்டிய ஆளுமா, நீ எந்த வீட்டுல மருமகளா போக வேண்டியவா, நீ எந்த மனுஷனுக்கு வாழ்க்கைப்பட வேண்டியவா. ஆனா தன்னுடைய சுய ஆதாயத்திற்காக அன்பு வச்சு வர்றது பிரச்சனை இல்லை. சரி, ஏதோ ஒரு அன்பு, ரெண்டு பேரும் பயங்கரமா பாசமா இருந்தாங்க, ரெண்டு பேரும் அன்பு அப்படின்னு. ஆனா குறிப்பிட்ட நிறைய பேருடைய மனசுல இன்னைக்கு எதுக்காக தான் நம்மளை நேசிக்கிறாங்க அப்படின்னா ஆதாயத்திற்காகன்றதை நீங்க மறந்துடக்கூடாது.
பிரதர், உங்களை நேசிக்கிறவங்களில் எயிட்டி பர்சன்டேஜ் பேர் உண்மையான அன்புள்ளவங்களான்னு செக் பண்ணிக்கிங்க. சிஸ்டர், உங்களை நேசிக்கிறவங்க வந்து உண்மையான அன்புள்ளவர்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் எதுக்காக தான் உங்கள்கிட்ட பழகுவாங்க அப்படின்னு சொன்னா ஆதாயத்திற்காக தாங்க பழகுவாங்க. ஆதாயத்திற்காக கண்டிப்பா நீங்க ஜெபிக்கணும். இந்த ஜெப திருவிழாவில் உங்க ஜெபம் எப்படியா இருக்கணும் அப்படின்னா, எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே, ஆண்டவரே நாங்கள் மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். எந்த மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என்றால், ஆதாயத்திற்காக எங்களை பயன்படுத்த நினைக்கிற மனுஷனுக்கு எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே, எங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க சிந்திச்சு பாருங்க. யாராவது ஒருத்தர் இப்படி உங்களை ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிறார்களா? ஆதாயத்திற்காக நீங்க கஷ்டப்பட்டு, நீங்க உழைச்சு, நீங்க ரத்த வேர்வை சிந்தி, நீங்க ராத்திரி பகலா தூங்காம உட்கார்ந்து பாடுபட்டு இன்னொருத்தருக்கே அழிச்சிட்டு இருக்கிறது ஆண்டவருடைய சித்தம் அல்ல, ஆண்டவருடைய சித்தம் அல்ல. நான் நம்புறேன், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் செடி, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். பிரதர், நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை நீங்க சாப்பிடலாம் பிரதர், உங்க மனைவி சாப்பிடலாம் பிரதர், உங்க பிள்ளை சாப்பிடலாம் பிரதர். சிஸ்டர், நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை நீங்க சாப்பிடலாம், உங்க கணவனார் சாப்பிடலாம், உங்க பிள்ளை சாப்பிடலாம். ஆனா மூன்றாவது ஒரு நபர் உங்களுக்கு நீங்க கஷ்டப்பட்ட பணத்தை சாப்பிடுறது அப்படின்றது வந்து அது ஆசீர்வாத குறைவு என்கிறத நீங்க மறந்துடவே கூடாது, மறந்துடவே கூடாது. ஆண்டவர் இந்த மாதிரி அந்த அந்த ஆசீர்வாத குறைவு எனக்கு தர வேணாம் ஆண்டவர். நான் சொல்றேன், ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க இழக்கிறீங்க, தெரியாம அது இழந்துருச்சு. ஆனா நீங்களா போய் என்ன பண்ணிடாதீங்கன்னா, அவன் நூறு பர்சன்ட் அவனுடைய ஆதாயத்திற்காகத்தான் சிரிக்கிறான்னு தெரியும். நூறு பர்சன்டேஜ் அவனுடைய ஆதாயத்திற்காக தான் நம்ம உயர்த்துறான் அப்படின்னு நமக்கு தெரியும். நூறு பர்சன்டேஜ் அவனுடைய ஆதாயத்திற்காக தான் மற்றவங்களுக்கு முன்பாக நம்ம தலை மேல ஒரு பெரிய ஐஸ் கட்டியா வைக்கிறான்னு தெரியும். அப்போ அவன் ஆதாயத்திற்காக அவன் அப்படி பேசினான்றதற்காக நம்முடைய ஆசீர்வாதங்களை இழக்க கூடுமா? இழக்க கூடுமா? ஆ, இழக்கவே கூடாது. வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நீ இப்ப கஷ்டப்பட மாட்ட பிரதர், ஒரு காலம் வரும்போது நீ ரொம்ப யோசிப்ப.
ரொம்ப யோசிப்பேன். இன்னைக்கு அப்படி ஒரு கூட்டம் தெரியுது. நான் வந்து ஆயிரக்கணக்கான பேரை பார்க்கறதுனால எனக்கு தெரியும். உங்களுக்கு வந்து அதனால தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நிறைய பேர் நிறைய பேரை நாங்கள் சந்திக்கிறோம்ல. சந்திக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த புள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பிள்ளையா இருப்பாங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல பையனா இருப்பாங்க. அந்த பையன் அவங்க அம்மாவுடைய பேச்சை கேட்க மாட்டான், அவங்க அப்பாவுடைய பேச்சை கேட்க மாட்டான், கூட பிறந்தவங்களுடைய பேச்சை கேட்க மாட்டான். ஆனா இந்த லேடி பேசுகிற பேச்சை அப்படியே கேட்பாங்க. அவன் அந்த பொண்ணும் அப்படிதான், அவங்க அப்பா பேச்சை கேட்க மாட்டான், அவங்க அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆனா இந்த பையன் அவன் சரியில்லைன்னு தெரியும், அவன் மோசமானவன்னு தெரியும், அவன் எல்லாத்தையும் புடுங்கிட்டான்னு தெரியும். ஆனாலும் இந்த பொண்ணுக்கு யார் மேல நம்பிக்கை அதிகம்னா அவன் மேலதான் நம்பிக்கை அதிகம். இது என்ன விதத்துல எந்த விதத்துல இருக்கும்? அப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எங்களை தப்புவியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்துங்க. அப்படி கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல எல்லாரும் ஜெபிங்க, எல்லாரும் ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரே அப்படிப்பட்ட மனிதருடைய கைகளுக்கு எங்களை தப்புவிக்கிறவர் நீர்தான் என்று ஆண்டவரிடத்துல கேளுங்க.